Hi everyone. பாராளுமன்ற உறுப்பினர் rishad badurdeen பயணித்த வாகனம் விபத்தில் சிக்கியது. அனுராதபுரத்திலிருந்து புத்தளத்தை நோக்கி சென்ற வாகனமே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. மோட்டார் வண்டியொன்று பிரதான பாதைக்கு செலுத்த முற்பட்ட பொழுதே இந்த வாகன விபத்து ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பாக பார்ப்பதற்கு முன்னர் thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள். அகில இலங்கை மக்கள் காங்கிரசின் தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமாகிய rishad badurdeen பயணித்த வாகனம் புத்தளத்திற்கு அண்மையில் கருவலகஸ்வ பிரதேசத்திலே விபத்திலே சிக்கியுள்ளது. அனுராதபுரத்திலிருந்து புத்தளத்தை நோக்கி பயணித்த வாகனமே இவ்வாறு விபத்தில் சிக்கியுள்ளது. கருவலகஸ் பிரதேசத்திலே மோட்டார் வண்டியொன்று பிரதான பாதைக்கு நுழைய முற்பட்ட பொழுது அந்த மோட்டார் வண்டியுடன் மோதி விபத்து ஏற்படுவதற்கு முன்னர் அதனை தடுப்பதற்காக ரிஷாட் பதியுதீனின் வாகனத்தை ஓட்டிச் சென்ற நபர் அடுத்த திசை நோக்கி திருப்பிய பொழுதே இந்த விபத்து ஏற்பட்டுள்ளது. என்றாலும் பாதையை விட்டு இந்த வாகனம் விலகி விபத்திற்குள்ளாகி இருந்தாலும் வாகனத்தில் பயணித்த எவருக்கும் காயங்கள் ஏற்படவில்லை. ரிஷாட் பதியுதீனுக்கும் எந்தவிதமான காயங்கள் ஏற்படவில்லை என கூறப்பட்டுள்ளது. rishad badurdeen பயணித்த வாகனத்திற்கும் மோட்டார் வண்டிக்கும் மாத்திரமே சிறிது பாதிப்புகள் ஏற்பட்டுள்ளதாக கூறப்படுகின்றது. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திக்கும் வரை thanioruvan YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை வழங்குங்கள்.